ஆனால் எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் இன்று குமார் கோஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நாமல் இந்த பிரதேச சபை இந்த தேர்தல் ஊடாக அரசாங்கத்தை கவுத்து விடுவோம் என்று. அதற்கு காரணம் பாராளுமன்றத்திலும் சரி, இன்னொரு மேடையிலும் சரி, இந்த பிரச்சார மேடையிலும் சரி கூறிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றும் நிறைவேற்றவில்லை என்று. இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று இன்னொரு என்ன கதைகளை சொல்லி நாங்கள் அரசாங்கத்தை கவுத்து விடுவோம். முடியுமா அரசாங்கத்தை கவுத்துறது? நான் இதற்கு முன்னால் இதே மேடையில் உங்கள் முன்னால் பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற வேட்பாளராக நான் முன்னிருக்கின்றேன். அந்த நேரத்தில் என்னையும் எமது கட்சியையும் எமது ஜனாதிபதியின் மேல் வைத்திருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த புத்தளம் தொகுதி மக்கள் அளவுக்கு அதிகமான உங்க வாக்குகளை எனக்கு வாரி வழங்கி முப்பத்தைந்து வருடத்துக்கு பிறகு புத்தளம் தொகுதியையும் வென்று புத்தளம் பாராளுமன்ற உறுப்பினராக என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்ததுக்கு எனது மனமுகந்த நன்றிகளை நான் கட்டாயம் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதேபோல் எமது மூன்று விகிதமாக இருந்த எமது எமது வாக்காளர் வாக்கு பெறுமதி ஜனாதிபதி தேர்தலில் நாற்பதுக்கும் அதிகமான பெறுமதிகளை தந்து இந்த மக்கள் எங்களை வெற்றி பெற செய்தார்கள். அதேபோல் பாராளுமன்ற தேர்தலிலும் அறுபதுக்கு வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை தந்து இந்த நாட்டு மக்கள் புதிய அரசாங்கத்தை நிறுவினார்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஆறாம் தேதி இந்த நாட்டு மக்கள் அனைவரும் சிங்களம், முஸ்லிம், தமிழ், பேக அனைத்துவரும் இணைந்து எமது தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமாக எண்பத்தைந்து வாக்கு வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை தந்து தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற செய்வார்கள் என்பது நான் இங்கே உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு காரணம் நிறைய இருக்கின்றது. ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு போனால் நேரம் போதாமலும் இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு என்றால் இந்த மாற்றத்துக்கு காரணம் முன்னால் இருந்த அரசாங்கங்கள், அரசியல்வாதிகள், எமது தலைவர்கள் அனைவரும் கொடுத்த வாக்குறுதிகளே. வாக்குறுதிகளை ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை கொடுத்து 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 மக்களை ஏமாற்றி எமது நாட்டை மிகவும் பங்களோத்து நாடாக ஆக்கி இந்த நாட்டில் எந்தவித அபிவிருத்திகளும் இல்லாமல் எமது ஏழை மக்களுக்கு எந்தவித உதவியும் இல்லாமல் இருந்ததன் அடிப்படையில் எமது மக்கள் புதிய ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்த தேர்தல் நடக்க இருக்கிற தேர்தலானது பிரதேச சபை தேர்தலானது ஒரு ஒரு இருக்கின்ற ஜனாதிபதியையோ இருக்கின்ற பாராளுமன்றத்தையோ மாற்றத்துக்கு மாற்றம் செய்வதற்கு ஒருபோது முடியாததாகும்.
ஆனால் எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் இன்று கோஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நாமல் இந்த பிரதேச சபை இந்த தேர்தல் ஊடாக அரசாங்கத்தை கவுத்து விடுவோம் என்று. அதற்கு காரணம் பாராளுமன்றத்திலும் சரி, இன்னொரு மேடையிலும் சரி, இந்த பிரச்சார மேடையிலும் சரி கூறிக்கொண்டிருக்கிறார்கள், இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றும் நிறைவேற்றவில்லை என்று.
ඊයේ වාර හැදුවා කලින් දෙන්නේ
இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று இன்னொரு என்ன கதைகளை சொல்லி நாங்கள் அரசாங்கத்தை கவுத்து விடுவோம்.
මම මම මම
முடியுமா அரசாங்கத்தை கவுத்துறதுக்கு? சொன்னார்கள் மூணு மாதத்தில் ஓடி விடுவார்கள். திரும்பவும் சொன்னார்கள் ஆறு மாதத்தில் ஓடி விடுவார்கள்.
අමාරුයි.
மூன்று மாதம் அல்ல, ஆறு மாதம் அல்ல, முப்பது வருடமாகலாம், அறுபது வருடமாகலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த தேசிய மக்கள் சக்தியை எதிர்கட்சியாக்குவதற்கு எதிர்கட்சியில் எந்த தலைவருக்கும் எந்த விதமான பலமும் இல்லாமல் இருக்கிறார்கள்.
මට
கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் குழுக்கள் ஆயிக்கிறாங்க. இவங்க அவ்வளவு பேரும் சேர்ந்தாலும் தேசிய மக்கள் சக்தியை அதாவது கவுக்கிறதுக்கு நினைச்சும் பார்க்கல.
කායේ
அந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் எங்கள் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி கீழே இருக்கிற அரசாங்கத்தையும் நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். நாங்கள் செய்ய வேண்டியது இந்த பிரதேச சபை தேர்தல் எதையும் மாற்ற முடியாது. தேசிய அரசாங்கத்தை ஒருபோதும் மாற்றத்துக்கு கொண்டு வர முடியாது. இந்த பிரதேச சபை தேர்தலில் நாங்கள் எமது ஆளுங்கட்சியில் போட்டியிடுகின்ற எமது வேட்பாளர்களை வெல்ல வைப்பதன் மூலம்தான் எமது பகுதிக்கு, எமது பிரதேசத்துக்கு, எமது நகரத்துக்கு எங்களால் முடியுமான அபிவிருத்திகளை செய்ய முடியும். அதற்கு காரணம் எங்கள் பிரதேச சபையா இருக்கலாம், நகர சபையா இருக்கலாம், மாநகர சபையா இருக்கலாம், அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து முழுமையான எந்த விதமான அபிவிருத்திகளையும் செய்ய முடியாது. மேலதிகமான எந்த அபிவிருத்தியையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் தேசிய அரசாங்கத்தில் ஒதுக்கப்படுகின்ற அனைத்து ஒதுக்கீடுகளும் இங்க வந்து சேர வேண்டும் என்றால் இந்த இந்த தேர்தலில் எமது எமது பிரதேசமாக இருக்கலாம், எமது நகரமாக இருக்கலாம், இதில் போட்டியிடுகின்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை வெல்ல வைக்க வேண்டும். என்ன அதிகமா அதாவது எமது அரசாங்கம் எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எமது தேசிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுக்க வாக்குறுதிகள் வீண் விரயத்தை குறைக்கவில்லையா?
අර ක්ලෝස් කරන එකක් තියෙනවා. ගාම්භීරව.
இன்று எமது ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், வாகன வாகனமாக சார சாரியாக சென்று கொண்டிருக்கின்ற கலாச்சாரத்தை மாற்றவில்லையா?
අර අමල දාලා නැටුම් දාලා එහෙම යනවා.
இன்று நாட்டில் அமைதியான ஒரு வாழ்க்கையை உருவாக்கவில்லையா? இந்த ஏழை மக்களுக்கு ஆதாரங்கள் கொடுக்கவில்லையா? இன்னொரு என்ன தேவைகளை எமது எமது ஜனாதிபதியும் அரசாங்கமும் இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
எதிர்கட்சியிலே நிறைய வாக்குறுதி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இந்த அரசாங்கம் அமைந்தால் தொப்பி போட விட மாட்டார்கள். நிறைய பேர் தொப்பி போட்டு தான் இருக்காங்க. போட்டிக்காங்களா இல்லையா? போட்டு தான் இருக்கிறாங்க. தாடி வைக்க விட மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அதிகமான பேர் தாடி தான் வச்சிருக்கிறாங்க. எங்க ஜனாதிபதி கூட வச்சிருக்கிறாங்க. இதுக்கு உதாரணம் இன்னொரு என்ன, அவர்கள் கூட இவையெல்லாம் செய்ய விடமாட்டார்கள் என்று சொன்ன அந்த தேவைகளை, அந்த பொய்யான வாக்குறுதிகளை கூட எமது தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டில் நிலைநாட்டி இருக்கின்றது. இன்னும் பொய் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி? உதாரணமா ஒரு பிரதேச சபையில ஒரு ஒரு நல்லவரா இருக்கலாம். நாங்க என்ன செய்யலாம்? இவர் ஒரு நல்லவரா இருக்கிறாரு, ஒரு பணக்காரரா இருக்கிறாரு, இல்ல இவர் பெரிய ஒரு குடும்பத்தை சேர்ந்து இருக்கிறாரு, இவருக்கு தான் நாங்க வாக்களிக்கணும்னு சொல்லி அவருக்கு வாக்களிச்சு நல்லதாக வெள்ளை சேட்டையும் வெள்ளை சரத்தையும் கொண்டு போய் உடுத்தி நகர சபையிலேயோ பிரதேச சபையிலேயோ மாநகர சபையிலேயோ பசாது பார்க்கத்தான் வைக்கலாம். அவர் வேத்து உட்கார்ந்துட்டு எதிர்கட்சியிலே வந்து குந்துவார். அவங்களால் எந்த விதமான அபிவிருத்தியையும் இந்த ஊருக்கு செய்ய முடியாது. நாங்கள் பிற மாவட்டங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் போயிருந்த நேரம் நாங்க போய்கிட்டு இருக்கிறோம். கேட்கிறாங்க கால் பண்ணி, தம்பி எத்தனை பேர் வாரீங்க, எத்தனை வாகனம் வருதுன்னு சொல்லி. இந்த மாதிரி முன்னைய அரசாங்கங்கள், அதாவது ஏதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், யாராவது வேற பிரச்சாரங்களுக்கு போகும்போது நாலைந்து வாகனங்கள் நாற்பது ஐம்பது பேர்களை கூட்டிக் கொண்டு அவருக்கும் வீண் விரயமான கஷ்டங்களை கொடுத்து ரொம்பவும் இவ்வாறான வீண் விரயங்களை செய்தார்கள். எமது அரசாங்கம் நீங்கள் பார்க்கிறீர்கள், உங்கள் ஊருக்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினரும் வருகிறார்கள், அதாவது அமைச்சர்களுக்கு அமைச்சர்களும் வருகிறார்கள், பிரதி அமைச்சரும் வருகிறார்கள். எவ்வாறு வருகிறார்கள் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சொல்றாங்க ஒன்னும் செய்ய இல்லையா, கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற இல்லையா. தேசிய மக்கள் சக்தி இந்த மக்களுக்கு இந்த ஐந்து மாதத்தில் ஐந்து ஆறு மாதங்களுக்குள் அதிகமான மக்களுக்கான கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஒரே ஒரு அரசாங்கம் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பதை நான் இங்கே உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மக்கள் பார்க்கிறாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் என்று பாரி வச்சாங்க. அதாவது எந்த அளவுக்கு என்றால் அரச ஊழியர்களுக்கான சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. நிறைய உட்கரிச்சாங்க. இவ்வாறு செய்ய இயலாது, இந்த அளவுக்கு கூட்ட இயலாது, இவ்வாறான வேலைகளை செய்ய இயலாது என்று. ஆனால் எங்களது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்கள், நாலாம் மாதம் பத்தாம் தேதி பாருங்கள் எந்த அளவுக்கு கூடும் என்று கூட்டியிருக்கிறார்கள். நானும் அரசு ஊழியர் தான்.
எங்களுக்கு சம்பளம் கூட இல்லை, அதே நேரம் எங்களுக்கு ஓய்வூதியமும் இல்லை. இன்னொரு இன்னொரு ஒரு அதாவது சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் கொண்டு வர போறாங்க. எங்களது ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நாங்கள் இல்லாமல் செய்வோம். அதுக்கும் நான் கையோசத்தோம். நாங்க இங்க இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, தெரிஞ்சுதான் போய்க்கிறோம், தெரியாம போகல. எதுக்காக சென்றோம்? இந்த நாட்டில் நல்ல ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும். இவ்வளவும் செய்த எங்கள் ஜனாதிபதி அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாவது கடன் வாங்கினார்களா? இல்லை. ஏதாவது எங்கள் நாட்டிலிருந்து எங்கள் நாட்டு சொத்தை விற்றார்களா? இல்லை. ஆனால் சென்ற அரசாங்கங்கள் கடன் வாங்கியதும் எமது நாட்டு சொத்துக்களை விற்றதுமே இருந்தார்கள். இந்த பாராளுமன்ற இந்த பிரதேச சபை தேர்தல் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, பிரதேச சபையில வரக்கூடிய வருமானத்தை வச்சு எங்களுக்கு நிறைய தேவைகளை செஞ்சு கொள்ளலாம் என்று. முடியாது. அதாவது நாங்கள் சரியான முறையில் சிந்திக்க வேண்டும். இந்த இந்த அரசாங்கத்திலிருந்து எமது முஸ்லிம் மக்களை தூரமாக்குவதற்கான எல்லா வேலைகளையும் எமது தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் அரசாங்கத்தில் வருகின்ற எமது தலைவர்கள் எமது அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும், எமது அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று எமது வாக்குகளை வென்றெடுத்துவிட்டு அங்கே சென்று அவர்களுக்கு தேவையானவைகளை பெற்றுக் கொள்வார்கள். சென்ற ஆண்டுகளில் எமது முஸ்லிம்கள் பட்ட பாடுகள், எமது அதாவது இருந்த உயிரிழப்புகள், இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்று மறந்துவிட்டு எமது அரசாங்கம் எங்களுக்கு இந்த நாட்டில் சுமூகமான வாழ்க்கையை தந்திருக்கிறது. எங்க பார்த்தாலும் அமைதியான ஒரு வாழ்க்கை. இவ்வாறாக தந்திருக்கின்ற அரசாங்கத்திலிருந்து இந்த நாடு பூராகவும் எங்கள் முஸ்லீம்களை நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு இணைந்தில்லை என்ற ஒரு பிரச்சாரத்தை கொண்டு செல்கிறார்கள். நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு புத்திசாலித்தனமாக இந்த தேர்தலில் நாங்கள் எங்கள் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். எமது வாக்குகளை இந்த முறையும், அதாவது எங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தோல்வியடைந்த இந்த தொகுதியை பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு தான் இருக்கிறோம் என்று காட்டியதை இந்த தேர்தலிலும் நாங்கள் எமது மாண்புமிகு ஜனாதிபதியுடனும் இந்த அரசாங்கத்துடனும் இருக்க என்பதை நம்பிக்கையை எங்க காட்டுவதற்கு வருகின்ற ஆறாம் தேதி வருகின்ற ஆறாம் தேதி நாங்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் சென்று எமது வாக்குகளை தேசிய மக்கள் சக்தியின் திசை காட்டி சின்னத்துக்கு, இலக்கங்கள் இல்லை, சின்னம் மட்டும்தான், இலக்கங்களுக்கு வாக்களிக்க வேண்டியதில்லை, சின்னங்களுக்கு மட்டுமே வாக்களித்து இந்த புத்தளம் தொகுதியையும் புத்தளம் மாவட்டத்தையும் இந்த நாட்டில் ஏழாம் தேதி தேசிய மக்கள் சக்தி அனைத்து இடங்களிலும் வெற்றி பெறும் என்பதை நாங்கள் உறுதியாக காட்டி காட்ட வேண்டும்.
அதாவது நாங்கள் எங்கள் நண்பர்களாக இருக்கலாம், அயல் வீடுகளாக இருக்கலாம், எங்களுக்கு வேறு மாவட்டங்கள் இருக்கிற, வேறு வட்டாரங்கள் இருக்கிற எமது நண்பர்கள் உறவுகளாக இருக்கலாம், அனைவருக்கும் நாங்கள் சொல்ல வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த வட்டாரத்தில் உள்ள ஆளுக்கு மட்டும்தான் எனக்கு வாக்களிக்கணும் என்று. அது இலக்கமாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் இது சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும். இலங்கையில் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள், பேஸ்புக் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் சொல்லுங்கள், எங்கே இருந்தாலும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து வருகின்ற ஆறாம் தேதி இந்த நாட்டில் பெரியோர் வெற்றி அடைவதற்கு எங்கள் வாக்குகளை நாங்கள் பயன்படுத்துவோம் என.